பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்களை எந்தெந்த கோணத்தில் படைத்திருக்கிறோம் என்று வித்தியாசமான முறைகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இல் சொல்லியிருக்கிறான். அதிலே மனிதனை கண்ணியமாக படைத்தோம், மனிதனை ஒரு அவசரக்காரனாக படைத்தோம், மனிதனை ஒரு பலகீனமனாக பலகீனமானவனாக படைத்திருக்கிறோம் என்று வித்தியாசமான முறைகளில் அல்லாஹ் மனிதர்களுடைய படைப்பை பற்றி சொல்லியிருக்கிறான். எப்படியோ மனிதன் என்பவன் ஒரு பலகீனமானவன் தான், பலகீனமான சிந்தனையுடையவன் தான். அது நம்முடைய பார்வையாக இருக்கலாம், நாம் நம்முடைய செயல்களாக இருக்கலாம், சிந்தனையாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அளவு, ஒரு மட்டம் இருக்குது. அதுக்கு அங்கல மனிதனால் பார்க்க முடியாது, சிந்திக்க முடியாது. எந்த வகை எடுத்துக்கொண்டாலும் மனிதன் ஒரு பலகீனமானவன் தான். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஸ்தானங்களில் இருந்தாலும், எல்லா விதமான மனிதர்கள், ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள், எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான் டென்ஷன், டிப்ரெஷன். அது என்னன்னா, எங்களோட தாக்கத்தை தாண்டி, என் அளவை தாண்டி எனக்கு ஒரு பாரம் வரும் பொழுது, ஒரு யோசனை வரும் பொழுது, ஒரு கஷ்டம் வரும் பொழுது, அதனை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தட்டளிக்கும் ஒரு தருணம் தான் டிப்ரெஷன். அல்லது தான் நினைத்த ஒரு விடயம் அந்த நேரத்தில் நடக்காதனால அவன் தன்னுடைய நிலை தாண்டி தடமாறுவது தான் டென்ஷன். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஒரே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு டென்ஷன் வராது. அந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோமா இல்லையா என்பதை இந்த Quran உடைய இந்த வாக்குறுதியை வைத்து பார்க்கலாம். எனது அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இலே சொல்லும் பொழுது, இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ. அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதன் ஒரு அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான். இதோட மீனிங் தான் மனிதன் டென்ஷன் ஆகுவான், தடமாறுவான், தட்டளிப்பான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனூஆ. அது எப்படி தடமாத்தம்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவனுக்கு ஒரு கெடுதி நடந்து விட்டால் அவன் அவசரப்படுவான், தடமாறுவான். அதனால தான் இப்படி ஆவிச்சு, இதனால தான் அப்படி ஆவிச்சு, அப்படி பேசினதனால் இப்படி ஆவிச்சு, அப்படி செஞ்சிருக்கலாம், இப்படி செஞ்சிருக்கலாம் என்று ஒரு கெடுதி நடந்தால் தடமாறுவான். இதை மஸ்ஸஹுல் ஹைரு மனுவா, இப்போ ஒரு சக்ஸஸ் நடந்துட்டு, ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டாரு, ஏதோ ஒரு நலவு நடந்துட்டு, இப்போ இதில் ஆள் சேர்க்க மாட்டார், இது என் டேலண்ட், இது நான் கஷ்டப்பட்டதால் என்று அதனை சுருக்கி கொள்வான், தடுத்து கொள்வான். இப்படி மனிதன் எது நடந்தால், நலவு நடந்தாலும் கெடுதி நடந்தாலும் கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் எல்லாத்திலேயுமே ஒரு அவசரம் இருக்குது, ஒரு வரம்பு மீறல் இருக்குது. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே அல்லாஹ் சுருக்கமாக சொல்கிறான், இவன் ஒரு டென்ஷன் பார்ட்டி, எப்பயும் டென்ஷன் ஆகுவான், தடமாறுவான். அப்படித்தான் இந்த உலகத்தில் மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு கூட்டத்தை தவிர அவர்கள்தான் இல்லல் முஸல்லீன், தொழுகையை கடமைக்காக அல்ல, தொழுகையை தொழுகையாக தொழுகவர்களை தவிர. அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஒரு மனிதனுடைய தொழக்கூடிய அந்த தோற்றம், அவனுடைய அந்த தொழுகையை வைத்து சொல்லலாம் இவருடைய வாழ்க்கை எப்படி போகுது. இவர் ஒரு டென்ஷன் ஆகிறாளா, அவசர அவசர கோபமுள்ள ஒத்தரா, முன்கோபமுள்ள ஒத்தரா, இவருடைய நிதானம் எப்படி, இவருடைய நீட்னஸ் எப்படி. எங்கட எங்கட பாஷையில் சொல்கிறதாக இருந்தால் நாங்கள் எல்லாரும் படித்தவர்கள் பாவிக்கக்கூடிய வார்த்தை டீசன்ட், டிசிப்ளின், மாரல், மேனர்ஸ், இதெல்லாம் சுருக்கமாக எடுத்தால் தமிழில் ஒரு மீனிங் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசமான மீனிங்கள் இருக்குது, கருத்துகள் இருக்குது. இது எல்லாவற்றையும் ஒரு மனிதரிடத்தில் ஒரே நேரத்தில் ஒரே செயலை கொண்டு பார்க்கணும் என்றால் ஒரு மனிதனுடைய தொழுகையை வைத்து பார்க்கலாம். அவரோட தொழுகை எந்த கேட்டகரியில் இருக்குதோ, எந்த நிதானத்தில் இருக்குதோ, எந்த முறைப்படி அவர் தொழுகிறாரோ அந்த தொழுகையை வைத்து சொல்லலாம், இந்த மனிதர் ஒரு வாழ்க்கையில் நிதானமுள்ள ஒரு மனிதர், ஒழுக்கமுள்ள ஒரு மனிதர், வரம்பு மீறாத ஒரு மனிதர் என்று அவரோட தொழுகையை வைத்து நிர்ணயிக்கலாம். என்று அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, Quran இல் ஏனைய இடங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொன்ன இடங்களை விடவும் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன். அவர்கள் தொழுகையை தொழுவார்கள் என்று சொல்லல்ல, அவர்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது ஹாஃபிது அலா ஸலவாத், தொழுகையை பாதுகாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, தொழுகையை தொழுகிறதுக்கும் தொழுகையை பாதுகாக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? தொழுகிறன்றது எங்களில் அதிகமானவங்க உணர்ந்து செய்கிறது போல ஒரு கடமைக்காக தொழுவது.
அது கடமை நிறைவேறும், அந்த தொழுகையின் மூலமாக சுவர்க்கம் கிடைக்கும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தொழுகையை பாதுகாப்பது என்பதற்கு உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து தான், தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவது. ஒரு நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், அமல்களில் சிறந்த அமல் எது? சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் அமல்களில் சிறந்த அமல் என்று சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை நேரத்துக்கு தொழுவதனால் என்ன பிரயோசனம் இருக்குது? டைம் ஒன்று தந்திருக்குது, லுஹர அசர் வரைக்கும் தொழலாம். ஆனால் லுஹர் அசர் வரைக்கும் இருந்து தொழுவதற்கும் தொழுவதற்கும் லுஹரை அந்த லுஹருடைய நேரத்தில் தொழுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? என்ன வித்தியாசம்னால், இதற்கும் மனிதனுடைய வாழ்க்கையுடைய டிப்ரெஷன் டென்ஷனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. யார் தொழுகையை அதனுடைய நேரத்துக்கு தொழுவாங்களோ அவங்களுடைய தேவைகளை அல்லாஹ் அவங்களுக்கு தேவையான நேரத்தில் பூர்த்தி செஞ்சு கொடுப்பான். யார் தொழுகையை தாமதப்படுத்தி தொழுவாங்களோ, லேட்டாக்கி தொழுவாங்களோ, அவங்கள்ட்ட தேவையை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு கொடுப்பான். ஆனால் அவங்களுக்கு தேவையான நேரத்தில் அது பூர்த்தி ஆகாது. இப்போ எங்களுக்கு வரக்கூடிய கோபம், டென்ஷன் இதெல்லாம் எப்போ? நான் ஒரு விஷயத்தை நினச்ச நேரம் அது நடக்காதனால தான் எனக்கு கோபம் வந்துச்சு. நான் நினச்ச ஒரு விஷயம் அந்த நேரத்தில் எனக்கு நடக்காதனால தான் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. அந்த நேரத்தில் எனக்கு நடக்காதனால தான் டென்ஷன் ஆவிச்சு. அதன் மூலமாக நான் பாவித்த வார்த்தை இன்னொரு மனிதனுடைய மனதை நோவித்து விட்டது. எதனால்? நான் நினைச்ச நேரம் எனக்கு நடக்கல. இது எதோடு சம்பந்தப்படுகிறது? தொழுகையோடு சம்பந்தப்படுகிறது. யார் நேரத்துக்கு தொழுவார்களோ அவர்களுடைய எல்லா தேவைகளும் அவர்கள் விரும்பும் நேரத்தில் நிறைவேறும். தொழுகையை தாமதப்படுத்தினால் தன் தேவை நிறைவேறும், உரிய நேரத்தில் அல்ல, கொஞ்சம் தாமதமாக நிறைவேறும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை எங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களிலும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு அமல். எனவே அந்த தொழுகையை நேரத்துக்கு தொழக்கூடியவர்களாகவும் நிதானமாக தொழக்கூடியவர்களாகவும், இந்த தொழுகையில் இந்த ரெண்டு விஷயமும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்துட்டு என்றால் அவரோட வாழ்க்கையில் டென்ஷன், கவலை, டிப்ரெஷன், முன்கோபம் இதெல்லாம் அடங்கி போகும். என்ன ரெண்டு விஷயம்? ஒன்று நேரத்துக்கு தொழுவது, இன்னொன்று நிதானமாக தொழுவது. நேரத்துக்கு தொழுதால் தேவைகள் நேரத்துக்கு நிறைவேறும். நிதானமாக தொழுதால் வாழ்க்கையில் நிதானம் உண்டாகும்.
இப்போ குடும்பங்களில், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளால், எங்களோட தொழில் வட்டாரத்தில் எங்களுக்கு மின்னத்தொருக்கும் பிரச்சனையும் கோபம் வாரது என்ன? அவர் எனக்கு அப்படி பேசியிருக்கப்படாது, அவர் கோவப்பட்டிருக்கப்படாது. இந்த கோபம் என்பது எதனால் உண்டாகுது? நிதானம் இன்மையால், நிதானமின்மையால் உண்டாகுது. எனவே தொழுகையை நேரத்துக்கு தொழுவதன் மூலமாகவும் தொழுகையை நிதானமாக தொழுவதன் மூலமாகவும் வாழ்க்கையின் அத்துணை பிரச்சனைகளையும் ஒழித்து கட்டலாம். ஒரு உண்மையான ஜெனுவினான ஒரு மனிதனாக சமூகத்திலே காட்சியளிக்கலாம். அல்லாஹுக்கும் விருப்பமான அடியானாக மாறலாம். எனவே இன்றிலிருந்து நாம் அந்த தொழுகையை நேரத்துக்கு தொழக்கூடியவர்களாகவும் நிதானமாக தொழக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.